Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, நாம் நித்திய ஜீவனுக்கு உரிமையாளர்கள் என்பதை பூமியிலே வாழ்ந்து காட்டுவோம். ஆதார வசனம் மத்தேயு 25ஆம் அதிகாரம் 34, 41 வசனங்கள். அப்பொழுது ராஜா தமது வலது பக்கத்தில் இருப்பவர்களை பார்த்து, வாருங்கள் என் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே, உலகம் உண்டானது முதல் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். 41வது வசனம். அப்பொழுது இடது பக்கத்தில் இருப்பவர்களை பார்த்து, அவர்கள் சபிக்கப்பட்டவர்களே, என்னை விட்டு பிசாசுக்காகவும் அவன் தூதர்களுக்காகவும் ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற நித்திய அக்கினியிலே போங்கள் என்றார். தேவஜனங்களே, மத்தேயு 25ஆம் அதிகாரம் 31-லிருந்து 40 வரை உள்ள வசனங்களை நேரம் எடுத்து வாசியுங்கள், தெல்ல தெளிவாக புரியும். இதில் மறைபொருள் ஏதும் இல்லை. இந்த பேசேஜ் பரலோக தீர்ப்பை பற்றி பேசினாலும் அது இங்கேயே பூலோகத்திலேயே நாம் காணலாம். திரும்ப திரும்ப சொல்கிற ஒரு விஷயம், ரட்சிப்பு மட்டும்தான் இலவசம். பின் இங்கே வாழ்வதற்கும் அங்கே பூரணமாய் யுகயுகமாய் தேவனோடு சஞ்சரிப்பதற்கும் நம்முடைய பங்கு இங்கே உண்டு. வேதத்தில் கற்பிக்கப்பட்டுள்ள கிரியைகள் செய்திருக்க வேண்டும். வேதத்தில் கொடுக்கப்பட்டுள்ள அத்தனை வாக்குத்தத்தங்களும் தானாக நிறைவேறாது. எல்லாமே பிரமாணங்களோடு இணைக்கப்பட்டுள்ளது. ரட்சிக்கப்பட்ட நாம் பாக்கியவான்கள். ஆம், வேதத்தின் மகத்துவங்களை கேட்பதற்கும் அதன்படி கீழ்ப்படிந்து நடப்பதற்கும் நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. ஆகவே நாம் பாக்கியவான்கள். ரயில் போகுவதற்கு தண்டவாளத்தில் இரண்டு பகுதியில் இருக்கின்றன. அதுபோல கேட்பதும் அதன்படி செய்வதும், இந்த இரண்டும். என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே என்னுடைய உறவுகள் என்றார் இயேசு. ஏதாவது செய்து ரட்சிப்பை பெற முடியாது. அது அருளப்படுகிறது, பெற்றுக்கொள்கிறோம், அவ்வளவுதான். பின் கிரியைகள், அதாவது வேதத்தில் சொல்லப்பட்டவைகளை செய்வது தேவனுக்கு கீழ்ப்படிவதாகும். இதை நம்முடைய அன்றாட வாழ்வில் செய்ய வேண்டும். அவனவன் கிரியைக்கு தக்க பலன் உண்டு என்று வேதத்தில் பல இடங்களில் காணலாம். பிதாவின் சித்தம் என்ன, நாம் எப்படி கீழ்ப்படிய வேண்டும் என்பதை சபைகளில் போதிக்கப்படுகிறது. எனக்கு தெரியாது என்று சொல்லி தப்பிக்கவே முடியாது. காது உள்ளவன் கேட்க கடவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கேட்டதோடு நின்று விடாமல் அல்லது நமக்கு கம்ஃபர்டபுளாக இருப்பதை மட்டும் செய்து ஒத்து வராது விட்டு விடுவது அல்ல கீழ்ப்படிதல். பிடித்தாலும் பிடிக்காவிட்டாலும் பிடித்தது போலத்தான் எண்ணி செய்ய வேண்டும். அது கர்த்தருடைய கட்டளை, பெரியவருடைய கட்டளை. இங்கே நடிக்க சொல்லவில்லை. நமது மாமிசம், அதாவது நமது மனம், உணர்வு, சித்தம், இதுதான் மாமிசம். இதை சொல்வதை கேட்காமல் நம்முள்ளே வாசமாயிருக்கும் ஆவியானவர் உணர்த்துவதையே செய்ய ஆயத்தமும் முழு மனதோடு பிரியத்தோடு ஆரம்பிக்கும் போது ஆவியானவர் சகலத்தை செய்து முடிக்க பலனும் ஞானமும் தருகிறார், வாய்ப்புகளையும் கொடுக்கிறார்.
அவர் நம்மை தனியாக விடுவதில்லை. நாம் தனியாக இருந்தாலும் தனித்து விடுவது இல்லை. அவர் நம்மை கொடுக்காமல் நம்மிடம் நிரப்பாமல் எதையும் அவர் எதிர்பார்ப்பதும் இல்லை. ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், சபிக்கப்பட்டவர்கள், செம்மறியாடு, வெள்ளாடு, இப்படி ரெண்டே பிரிவுகள் தான். இதை பூமியிலேயே நாம் பார்க்கலாம், அனுபவிக்கலாம். சத்தியம் தெரிந்து தேவனுக்கு இது பிடிக்கும் என்று தெரிந்தும், இது நமது கடமை பொறுப்பு என்று தெரிந்தும் செய்யாமல் இருப்பதுதான் சபிக்கப்பட்டவர்கள் லிஸ்டில் வைக்கிறார். காலையிலிருந்து இரவு படுக்கைக்கு செல்லும் வரை நம்முடைய பேச்சுக்கள் செய்கைகளை உய்த்து பாருங்கள். கோபம் வந்தது, 4 வார்த்தை நறுக்குன்னு கேட்கலாம்னு தான் தோணியது. ஆனால் இது கர்த்தருக்கு பிரியமில்லை என்று பொறுத்து கொண்டேன். வேண்டாத சம்பாஷணைகளை அகற்றிவிட்டேன். வீட்டில் ஹெல்ப்பாயிருக்கும் சர்வன் மெய்டுக்கு, சகோதரிக்கு கொஞ்ச நாட்களாக சுகமில்லை. பணத்தையும் கொடுத்து லீவும் கொடுத்து அனுப்பினேன். தூக்கம் தூக்கமாகத்தான் வந்தது. கொஞ்ச நேரம் நடந்துவிட்டு முகம் கழுவி தேவனை துதித்தேன். இன்று பீரோவை எல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாவற்றையும் பிரித்து, நாம தானே இதெல்லாம் யூஸ் பண்ணுறதே இல்லையே என்று பிரித்து, இவைகளெல்லாம் இன்னாருக்கு பயன்படும் பிரயோஜனப்படும் என்று அவர்களை நினைத்து எடுத்து கட்டி வைத்து விட்டேன். நாளைக்கு நேரம் எடுத்து கொண்டு போய் கொடுத்து விடுவேன். காலையில் 15 நிமிடம் ஒதுக்கி இவர்களுக்கெல்லாம் ஜெபித்தேன். மாலையில் இதோ இவர்களுக்கெல்லாம் ஜெபிக்க வேண்டும், ஏசப்பா உதவி செய்வாங்க. இவைகளெல்லாம் உதாரணம். இப்படி உங்களால் சொல்ல முடியும் என்றால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். பெரிய பெரிய காரியங்களையே யோசிக்காதீர்கள். சின்ன சின்ன விஷயத்தில் உண்மையும் உத்தமமாயிருங்கள். பெரிய விஷயங்கள் தானாக வரும், தானாக பலன் வரும். தேவ வல்லமை உங்கள் மீது இறங்கும். 30 வருடங்களுக்கு முன்னால் நடந்த ஒரு நிகழ்ச்சி ஞாபகத்துக்கு வருகிறது, சொல்கிறேன் கேளுங்கள். ஒரு டம்ளரில் பால் எடுத்து ஃப்ரிட்ஜில் வைத்திருந்தேன். உதவி செய்வ வீட்டு வேலை செய்யக்கூடிய பொண்ணு, அக்கா கொஞ்சம் பால் இருந்தால் கொடுங்க, தலை வலிக்குது, டீ போட்டுக்கிறேன் என்றாள். எனக்கும் தெரியும் அவளுக்கும் தெரியும் பால் உள்ளே இருப்பது. நான் இல்லை என்று சொல்லிவிட்டேன். அவள் போனது டீ போடுவதற்காக அதை எடுத்தேன். அப்படியே முழுவதையும் கொட்டிவிட்டேன். என்னோடு கர்த்தர் பேசினார். இது நான் மறப்பதே இல்லை. வாரி இறைத்து விருத்தி அடைவாரும் உண்டு, பிசிறுத்தனம் பண்ணி வறுமை அடைவாரும் உண்டு. நீதிமொழிகள் 11:24. உதாரண குழு ஆத்துமா செழிக்கும். எவன் தண்ணீர் பாய்ச்சுகிறானோ அவனுக்கு தண்ணீர் பாய்ச்சப்படும். 11:25. கருணைக்கண்ணன் ஆசீர்வதிக்கப்படுவான். அவன் தன் ஆகாரத்தை தரித்திரத்துக்கு கொடுக்கிறான். நீதிமொழி 22:9. வேத பிரமாணத்தை கை கொள்ளுகிற விவேகமுள்ள புத்திரன். நீதிமொழி 28:7. கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள். சங்கீதம் 119:1. நிர்வாணியாய் வந்தோம், நிர்வாணியாய் போகப் போகிறோம். அவன் தன் பிரயாசத்தினால் உண்டான பலன் ஒன்றையும் தன் கையிலே எடுத்துக்கொண்டு போவதில்லை. பிரசங்கி 5:15. மேற்கண்ட சத்தியங்கள் நம்மளை விடுதலையாக்குவதாகும். ஜெபிக்கலாம். அப்பா பிதாவே, உமது சாயலாய் எங்களை படைத்திருக்கிறீர். உம்மை போலவே கருணையோடு இரக்கத்தோடு தயவு காட்டி வாழ விரும்புகிறோம். எங்கள் விருப்பம் நிறைவேறி இங்கே பூமியிலே உம்மை மகிமைப்படுத்தி நீங்கள் சொன்னதை செய்து முடித்தோம் என்று நிறைவாக சொல்ல செய்து முடிக்க உமது கிருபை வேண்டும் அப்பா. இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.